பாலா பாலா பேசுகிறேங்க. இப்போ பாருங்க, நம்மகிட்ட டாடா விஸ்டா ஒன்று வந்துருங்க. Tata Vista Quadrajet engine, single ஓனரில் வந்துருங்க. ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர் வந்திருக்கு. இப்போ இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம கொடுக்குற வண்டி எல்லாம் தரமாக கொடுத்தனால தாங்க தொடர்ந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால நீங்கள் கொடுக்குற ஆள்லாம் நிறைய எல்லா வண்டியும் நிறைய வண்டி கொடுத்துட்டோம். இப்போ நிறைய வேறு வேறு வண்டி வந்திருக்கு. எல்லா வண்டியும் தனித்தனியாக வீடியோ பண்ணுறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இப்போ இதனோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிடுவோம்.
ரேடியேட்டர் முடியும் கைட்டிட்டோம். இப்போ இதில் ஆயில் அடிக்குதா, புகை அடிக்குதா, ரேடியேட்டர் சர்க்குலேஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடுவோம். கொடுக்குற வண்டிங்க தரமா கொடுத்துன்னு இருக்குங்க. பாருங்க, வண்டி அந்த கம்பெனி இந்த ஸ்டிக்கர் கூட ஒன்றும் பிரிக்காம அப்படியே வச்சிருக்காங்க பாருங்க. வண்டி சிங்கிள் ஓனர் மெயின்டைன் பண்ணாதீங்க. குவாட்ரா ஜெட் இன்ஜின் வண்டி நல்ல மைலேஜ் கிடைங்க. ரேஸ் பண்ணுப்பா. பாருங்க, அந்த ஆயில் அடிக்குது, புகை அடிக்கிறது.
வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்கள். குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க. வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்கள். வண்டி கொடுக்குற வண்டிங்க தரமாக கொடுக்குறோம். அதனால தான் நம்மகிட்ட தொடர்ந்து வர ரேடியேட்டர் சர்க்குலேஷன் எல்லாமே தெளிவாக இருக்குது. டிஎன் டுவெண்ட்டி த்ரீங்க, அதான் டிஎன் டுவெண்ட்டி த்ரீ லோக்கல் நம்பருங்க. T N twenty three single owner வண்டி. வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ இன்ஜின் இதனோட இன்ஜின் கண்டிஷன் செக் பண்ணால் இன்ஜின் வந்து தரமாக இருங்க. ஏசி ஒர்க்கிங், ரேடியேட்டர் சர்க்கிள் கஷ்டம் இருக்குது. குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்குது, நல்ல மைலேஜ் வரும். சிங்கிள் ஓனர் வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ இன்டீரியர் அவுட்டருக்குலாம் ஃபுல்லாக செக் பண்ணிடலாம் வாங்க. பாருங்க, ஒரு ரப்பிங் பாலிஷ் மட்டும் போடுற மாதிரி இருக்குங்க. ஒரு சின்ன சின்ன டென்ட்டு கிராச்சஸ் மட்டும் தான் இருக்கு. ஒரு ரப்பிங் பாலிஷ் போட போட உள்ளெல்லாம் பாருங்க, எவ்வளோ நீட் அண்ட் குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க இது. வண்டி பாருங்க, எல்லா சீட் சீட் கவர்லேருந்து எதுவும் நீங்கள் மாற்ற தேவையில்ல. வண்டி வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கோட வண்டி நல்லா தெளிவாக வந்திருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. பாருங்க, டாப்பெல்லாம் கூட நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு ரஃபிங் பாலிஷ் மட்டும் போடுற மாதிரி இருக்குங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துருங்க இந்த வண்டியில். பேக் சீட்டெல்லாம் கூட பாருங்கள், டாப்பெல்லாம் கூட பாருங்கள், எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குது பாருங்கள். க்ளீனாக தான் இருக்கும். நல்லா தெளிவாக வந்துருங்க. ஒரு ரப்பிங் பாலிஷ் மட்டும் போடுற மாதிரி இருக்குங்க. சில இடத்துல மட்டும் அந்த டென்ட்டு கிராச்சஸ் இருக்கிறதுனால வண்டி பாருங்கள். மற்றபடி வண்டி நீட்டாக குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த பாருங்க, டாப்பெல்லாம் கூட எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குது பாருங்கள்.
பாருங்க, ஃபுல்லாகவே காமிச்சிடலாம். வண்டி பாருங்க, டாப் என்ட்ரி எல்லாம் நல்லா க்ளீனாக தெளிவாக இருக்குது. இந்த ஒரிஜினாலிட்டி இருக்கணுங்க. அந்த ஒரிஜினாலிட்டி இருந்தால் தான் கொடுக்கும். அந்த ஒரிஜினாலிட்டியோட தான் கொடுத்துருக்கோம். பெயிண்ட் மட்டும் கொஞ்சம் டல்லாக இருக்குது. மற்றபடி வண்டி நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. பேக் வைப்பரோட வந்துடும். வண்டி பாருங்கள், இவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பாருங்க, இந்த ரெண்டு இடம் மட்டும்தான் இந்த கிராச்சஸ் மட்டும் இருக்கும். ஒரு ரப்பிங் பாலிஷ் போட்டால் போயிடுங்க. டாப் மட்டும் கொஞ்சம் வெளுத்துட்டு இருக்கு. மற்றபடி வண்டி நீட்டாக இருக்குது. நாங்கள் வண்டி ஒரிஜினாலிட்டியில் இருந்த ஒரிஜினல் பெயிண்டில் இருக்கனால அப்படியே விட்டுருக்காரு கஸ்டமர். அப்படியே கொடுத்துருங்க சார், எடுத்துகிட்டு போகிறவங்க அவங்க திருப்திக்கு எப்படின்னா பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே கொடுக்குறங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும், பிக்கப் அருமையாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட குவாட்ராஜெட் இன்ஜினுங்கிறது ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் ரெண்டும் வந்துடும். வண்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கொடுக்குற வண்டி தரமாக கொடுக்குறோங்க. என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருவோம். வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ரெண்டு ஓனர் மூணு ஓனர்லாம் கூட கிடையாது, சிங்கிள் ஓனர் வண்டி. ஃபுல்லாக ஃபுல்லாகவே அப்படியே காமிச்சிரும் பாருங்க. நிறைய கஸ்டமர் விஸ்டா கேட்டிருந்தீங்க. குவாட்ராஜெட் இன்ஜினுங்க வந்திருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்ப ஒரு ரப்பிங் பாலிஷ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். டீட்டெயில் மறுபடியும் சொல்லியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்து single owner Quadrajet engine diesel வண்டிங்க. A C power steering power ரெண்டோ சென்ட்ரலாக வந்துடும். இது கஸ்டமர் வந்து ஒன்று அறுபது கேட்டிருந்தாரு. சார் கொஞ்சம் குறைச்சி கொடுங்க சார், எஃப்சி கிட்ட வருதுன்னு சொல்லி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் நிற்கிறாரு. அது பிக்சர் கிடையாது. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். நேரில் வாங்க, இன்னும் என்ன பெஸ்ட்டாக பேசி பண்ண முடியுமோ பேசி பண்ணி தரலாம் சார். பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பார்லாம் இருக்கும். நன்றிங்க.